சொட்டத்தலையாவே இருந்தாலும் அதுல முடி வளர்றதுக்கு இந்த அதிமதுரத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ முடி பயங்கரமா கொட்டி ஈஸியா வந்து வயசான ஒரு தோற்றத்தை கொடுத்துருது, வழுக்கை வந்துருது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஒரே மருந்து இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதிமதுரத்துடைய வேர் எடுத்துக்கோங்க. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சோ இது அலர்ஜி எதிர்ப்பு பண்பு கொண்டிருந்தாலும் இதுல அலர்ஜி எதிர்ப்பு பண்பு ஹார்மோனை சீராக்கக்கூடிய பண்பு இருக்கிறதுனால முடி வளர்ச்சியையும் தூண்டும், உச்சந்தலையில உங்களுக்கு வழுக்கையே விழுந்திருந்தாலும் அதுல முடி வளர வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமதுரத்துடைய வேர்ல கிளைசரைசின் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சோ இது உச்சந்தலையில ரத்தோட்டத்தை அதிகப்படுத்தி முடி வளர்ச்சியை தூண்டுது. அதிமதுரத்துடைய வேரை பொடியா கட் பண்ணி சூரிய ஒளியில ஒரு வாரம் காய வைக்கணும். அதுல இருக்கிற ஈரப்பதம்லாம் போனதுக்கு அப்புறமா இதை அரைச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அதிமதுரத்துடைய வேருடைய பொடியில சிறிதளவு தேங்காய் எண்ணெய், சிறிதளவு ஆலிவ் ஆயில் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை தலையில முடி கொட்டுன இடத்துல இல்லைன்னா முடி கம்மியா இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. சுமார் முப்பது நிமிடங்கள் கழித்து உங்க தலைமுடிய வாஷ் பண்ணிக்கோங்க. இத வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு தடவை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா இந்த அதிமதுர வேரை தண்ணியில நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் இந்த தண்ணியை வந்து வடிகட்டி நீங்க முடிய அலசிட்டும் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி உங்க கூந்தல்ல அதிமதுரத்தை தொடர்ச்சியா வர வர முடி ஆரோக்கியமாகும், வரும். முக்கியமா உங்க தலையில இருக்கக்கூடிய பொடுகு முடி உதிர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அந்த பொடுகையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த அதிமதுரத்துடைய வேர்ல இருக்கு. சோ நாட்டு மருந்து கடைகள்ல போய் அதிமதுரத்துடைய வேர் வாங்கி நான் சொல்ற ப்ராசஸ்ல நீங்க தலையில அப்ளை பண்ணிட்டு வர வர உங்களுக்கு முடியுடைய வளர்ச்சியை நல்லாவே பாப்பீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.